தமிழகத்தின் துணை முதல்வரும் திமுக கட்சியின் இளைஞரணி செயலாளர் ஆன உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாள் நிகழ்ச்சிகளை திமுகவினர் தொடர் நிகழ்ச்சிகளாக கொண்டாடி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக வடசென்னை திருவொற்றியூர் ஏழாவது வார்டு இந்திராநகர் பகுதியில் தூய்மை பணியாளர்கள் உட்பட சுமார் ஐநூற்று ஒன்று பேருக்கு அசைவ விருந்து மற்றும் புத்தாண்டுகள் வழங்கும் நலத்திட்ட உதவிகள் அந்த பகுதியின் இளைஞர் அணி அமைப்பாளர் மகேஷ் ஏற்பாட்டில் நிகழ்ச்சியானது நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு பேசிய திருவொற்றியூர் மண்டல குழு தலைவர் திமுக பகுதி செயலாளருமான தனியரசு மேடையில் பேசும்பொழுது, நேற்று வந்த நடிகர் எல்லாம் இன்று முதல்வராகவும் நாளை பிரதமராகவும் ஆகஸ்ட் வேண்டும் என்ற கனவோடு இருக்கிறார்கள். திமுகவைப் போல் அவர்கள் இந்திய எதிர்ப்பு போராட்டம், மாநில சுய உரிமை போராட்டம் போன்ற எந்த போராட்டத்திலும் பங்கேற்காமல் கட்டுப்பாடு அற்ற இளைஞர் கூட்டத்தை வைத்துள்ளார்கள் என்றும் பேசினார்.